ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான். இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டாக உங்கள் முடி நல்லா கருமையாக்கிறதுக்கும் இந்த ஹேர் டையை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டுமே வச்சு இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்க கிடையாது. ஆயில் சேர்க்காம இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடியில் வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் அதே மாதிரி தான் கமெண்ட் பண்ணுறீங்க, பிசுபிசு தன்மை இருக்குது, வாஷ் பண்ணால் ரொம்ப பிசுபிசுன்னே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிசுபிசுப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது, உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, எங்கே போனாலும் இந்த ஹேர் டையை நீங்கள் பேக்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளோட இந்த ஹேர் டை பொடியை நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற ஒரு பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம முடியை வந்து நல்லா வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பொருளை தான் நம்ம அதில் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஹேர் டை. இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடியை எடுத்துக்கிறேன். இந்த மஞ்சள் பொடி கூட ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம அடுத்த பொருளை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் முழு மஞ்சளாக கூட வாங்கி தட்டி போட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி அப்புறமேட்டு இடிச்சிக்கலாம். பொடியாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இரும்பு கடாய் ஹீட் ஆன உடனே பாருங்கள் புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா கருஞ்சீரக பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே கருஞ்சீரகம் முழுசாக தான் நம்ம ஆட் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பொடியை ஆட் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா வந்து பிளாக் கலருக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகும் பொழுது பாருங்கள் கலர் எப்படி மாறிடுச்சு அப்படின்ட்டு. கட்டிகள் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து கருஞ்சீரகம் வந்து ஃப்ரை பண்ணி நம்ம வறுத்து எடுத்து வச்ச பொடியை தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முழு கருஞ்சீரகம் மட்டும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஆட் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா நம்ம முடியை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகுது, நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரணும். மஞ்சளும் இந்த கருஞ்சீரக பொடியும் வறுபடும் பொழுது நல்ல ஒரு மணம் வருது. பாருங்கள் எப்படி வருது, நல்ல சாஃப்டாக இருக்குது ஃப்ரை பண்ணுறதுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப புகை வந்துச்சுன்னா. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இல்லைன்னா அப்படியே அனல் வந்துடும், கங்கு மாதிரி வந்துடும். அதனால் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த ஹீட்லேயே இது நல்லா இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிடும். இப்போ இந்த புகையெல்லாம் அடங்கட்டும், அது வரைக்கும் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லா பொடியும் தட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இந்த பொடியை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பெர்மனெண்ட்டாக நம்ம முடி நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குற மாதிரியும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். எப்பொழுதும் போல் ஆயிலெலாம் போட்டு நம்ம இதை வந்து ரெடி பண்ண போகிறதில்ல, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வேசலின் தாங்க. ஆயிலெலாம் ஆட் பண்ணுறதுல நம்ம வேசலின் தான் இன்றைக்கி இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் வரமாட்டேங்குது, சின்ன டப்பியாக இருக்கிறதுனால இதில் வேறு எதுவும் உள்ளே போட முடியல. அதனால் நான் கையிலேயே எடுத்துட்டேன். அந்த ஹீட்லேயே இது மெல்ட் ஆயிரும், விழ மாட்டேங்குது. பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகி வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா ஆல்ரெடி தண்ணி வந்து சூடாக தானே இருக்குது, அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
பாருங்க, நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஹேர் டை பொடி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஹேர் டை பொடி வந்து ஆட் பண்ணணும். இப்போ நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. தேவையான அளவு இந்த பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆயிரும். உங்களுக்கு ஆயிலில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசு பிசுன்னு தலையில் ஒட்ட தான் செய்யும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வேசலின் நம்ம என்ன தான் கையில் காலில் முகத்தில் தரவுனாலும் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. நல்லா மாய்ச்சராக வச்சுக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இந்த ஹேர் டை அப்ளை பண்ணாலும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது உங்களுக்கு. நல்லா ஹேரில் அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் இது வந்து அப்படியே ட்ரை ஆகிடும். எடுக்கும்போது வேசலின் எடுக்கிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பிசு பிசுனே இருக்காது. அவ்வளோ சூப்பராக உங்கள் ஹேர் ஹேர்லாம் அப்ளை ஆகும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. வேசலின் வச்சு நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக ரிசல்ட் வரும் நமக்கு. இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டியாக, அதாவது வேசலின் வந்து இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு ரெடி ஆயிரும். அப்போ நீங்கள் இதை வந்து ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஈஸியாக நம்ம ஹேர்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். கையிலலாம் பிசு பிசுனே ஒட்டாது. அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் தான் இருக்குது, அதனால தான் கெட்டி ஆகாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காக அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குங்க. அது இந்த மஞ்சள் பொடியும் வறுத்து பொடி பண்ண கருஞ்சீரகத்தையும் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதையே வந்து பெர்மனெண்ட்டாக நல்லா உங்கள் முடி கருகருன்னு மாறுறதுக்கும் இதுலேயே நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஹேர் டை பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு.
இந்த ஹேர் டையை நான் கொஞ்சமாக கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
மற்ற ஹேர் டை கூட கொஞ்சம் ஆயிலியாக தெரியும், இது அப்படி இல்லை.
இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கையில் கொஞ்சம் எடுத்தால் போதும். ஹேர் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
நீங்கள் எடுத்தால் அவ்வளோ ஒரு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பிசு பிசுனே இருக்காது.
உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணாலும் இது வந்து போகாது, அந்தளவுக்கு நல்லாவே ஒயிட் ஹேரில் பிடிச்சிக்கும்.
நல்லா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் நல்லா சூப்பராக ஒட்டிக்கும்.
எங்கே போனாலும் நம்ம டப்பிலே எடுத்து ஒரு சின்ன டப்பியில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஹேரை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக ஹேர்லலாம் ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி கூட இது அந்த அளவுக்கு கூட இருக்காது.
அதே மாதிரி தலையை நல்லா வாரிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எங்கெல்லாம் ஒயிட் ஹேர் தெரியுதோ அங்கே மட்டும் நீங்கள் டச்சப் பண்ணிக்கிட்டால் போதும்.
ரொம்ப அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது.
பெரும்பாலும் நமக்கு வந்து முன்பகுதியில் தான் அதிகமாக தெரியும்.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
அந்த இடத்துல நீங்கள் லைட்டாக டச்சப் பண்ணாலே போதும். நான் லைட்டாக நீங்கள் பண்ணாலே நல்லா டார்க்காக இருக்கும், சுத்தமாகவே வெள்ளை முடி தெரியாது.
ஆயிலில் மிக்ஸ் பண்ணுறதோட நீங்கள் இந்த மாதிரி வேசலினில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹேரில் நல்லா பிடிக்கும்.
அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை. நீங்கள் ஆயிலில் மிக்ஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிசுபிசுப்பு தன்மை இருக்காது.
அந்த ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. அதுக்காக சொல்ல வரேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
எப்படி இருக்குது பாருங்கள்.
ப்ரஷ் வச்சு கூட தாராளமாக பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் கையில் வந்து பண்ணும்பொழுது ரொம்ப ஈஸியாக நல்லா பிடிச்சிக்கோங்க முடியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் ஒன்று மட்டும் போட்டு விட்ருங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.